சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒவ்வொரு கல்பத்தின் மிக நெருக்கமான ஆத்மாக்களின் ரூபம், ரேகை மற்றும் வேலை. இன்று பாப்தாதா அமிர்த வேளையில குழந்தைகளோடு இனிய சந்திப்பை செஞ்சுக்கிட்டே நாலாபுறமும் இருக்கின்ற குழந்தைகளை பார்த்து ஒரு விசேஷ விஷயத்தின் மேல் அவர்களுக்குள் ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டிருந்தாங்க. எந்த விஷயத்தின் மேல்? ஒவ்வொரு குழந்தையின் தெய்வீக ஜென்மத்தின், அதாவது தேவதா பிறவி, தேவதா பிறவியினுடைய ரூபம், ரேகை மற்றும் ஜென்மத்தினுடைய நேரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. ஒவ்வொருவருடைய நேரம் மற்றும் ரூபம், ரேகை ஆகியவற்றின் ஆதாரம்தான் தற்சமய சங்கமயுக வாழ்க்கை மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கான ஆதாரம் பாபா சொல்கிறாங்க. ரூபத்தில் என்ன பார்த்தோம்? பிறந்த உடனேயே சக்தி ரூபத்தின் ஜொலிப்பு இருந்ததான்னு கேட்குறாங்க. அல்லது பிரிந்திருந்த நிலையிலேயே யோகாவினுடைய ரேகை இருந்ததா? அதாவது ஸ்திதியினுடைய நிலை இருந்ததா? அதாவது துடிப்பு, அதாவது யோகத்தினுடைய உயர்நிலையை அடையணும் அப்படிங்கிற மற்றும் தாகத்தினுடைய ரூபம் இருந்ததா? அல்லது சேவாதாரி சொரூபம் இருந்ததா? அல்லது வந்த உடனேயே எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தினுடைய சுக ரூபம் இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அதன் கூடவே வேறு என்ன ரேகைகள் இருந்தது? வரதானினுடைய ரேகை இருந்ததா? தைரியம் மற்றும் உற்சாகத்தினுடைய ரேகை இருந்ததா? அல்லது பிறந்த உடனேயே சகயோகத்தினுடைய ஆதாரத்தில் நடந்து கொள்வதற்கான ரேகை இருந்ததான்னு கேட்குறாங்க. அது போலவே வேலையையும் பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு நொடிய நிச்சய புத்தி இருந்ததா? ஒரு வார பாடத்துக்கு பிறகு இருந்ததா? அல்லது இன்னும் அதிக நேரத்துக்கு பிறகு நிச்சய புத்தி உடையவராக ஆனாரா? அல்லது சந்தேகம் மற்றும் நிச்சயத்தின் யுத்தம் நடந்து நடந்து பின்பு நிச்சய புத்தி உடையவராக ஆனாரா? அல்லது இப்பொழுது கூட யுத்தத்திலேயே இருந்து கொண்டு இருக்கிறாரா? ஒரு நொடியினுடைய நிச்சயம் அப்படின்னா பாபா சொல்றாங்க, பார்வையாலேயே நன்மை அடையிறது. இரண்டாம் எண்ணில் இருப்பவங்க உயர்ந்த வார்த்தைகளினால் நன்மை அடையிறது. மூன்றாவது எண்ணில் இருக்கிறவங்க வியாபாரியுடன் செய்யும் வியாபார ஒப்பந்தம் மாதிரி மதிப்பை அடிக்கடி தெரிந்ததுக்கு அப்புறம் இறந்து மறுபிறவி எடுத்தவர் ஆனாரா? நான்காவது எண்ணில் கொஞ்சம் பிராப்தியினுடைய அன்பின் தொடர்பின் பரிவர்த்தனையின் ஆதாரத்தில் சில நேரம் சந்தேகம், சில நேரம் நிச்சயம் என்று அப்படி இருக்கிறார்களா? அந்த மாதிரி பாப்தாதா இன்று ஒவ்வொரு குழந்தையின் இந்த விஷயங்களை பார்த்து கொண்டே ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டிருந்தாங்க. இந்த இறந்த மறுபிறவி எடுத்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தடையற்ற, எப்பொழுதும் தீவிரமாக முயற்சி செய்கிறவங்க, எப்பொழுதும் பிராப்தி மூலமாக அனுபவி ஆனவங்க, முயற்சி செய்யும் வாழ்க்கையில் ஏறும் கலையா அல்லது இறங்கும் கலையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எந்த மாதிரி வேகத்தில் செல்லும் வாழ்க்கையாக இருக்குது? இந்த மூன்று விதமான வாழ்க்கையினுடைய ஆதாரம் ரூபம், ரேகை மற்றும் வேலையின் மேல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யார் ஒவ்வொரு கல்பத்தின் மிக நெருக்கமான ஆத்மாக்களோ அல்லது பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்த ஆத்மாக்களோ அவங்களுடைய ரூபம், ரேகை மற்றும் வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்கள் ஒரு நொடியில் வந்து சேர்ந்தாங்க. உடனேயே தந்தையினுடைய குழந்தையாக ஆனாங்க. சென்ற கல்பத்தின் பாக்கியத்தின் உணர்த்துதலின் ஆதாரத்தில் பிறந்த உடனேயே பிராமணன் ஆகணும் இல்லை, ஆனால் பிராமணனாக இருந்தேன், இதற்கு முன்பும் இருந்தேன், மேலும் இப்பொழுதும் இருக்கிறேன் அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. ஒரு நொடியில் தன்னுடையது அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. பார்த்தாங்க மற்றும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி வேலை உள்ளவர்களுடைய ரூபம் மற்றும் ரேகை என்னவாக இருக்கும்? இப்பொழுது கூறிய முதல் நம்பரினுடைய வேலையினுடைய ரூபம் என்னவாக இருக்கும்? பிறந்த உடனேயே அனைத்து பொக்கிஷங்களுடைய அதிகாரியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சொரூபத்தின் பிராப்தியின் அதிகாரத்தை அனுபவம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி விதையில முழு மரத்தினுடைய சாரம் நிரம்பி இருக்குது, அதே மாதிரி முதல் நம்பரில் இருக்கிறவங்க, அதாவது தந்தைக்கு சமமான நெருக்கமான ஆத்மாக்கள் அல்லது முதல் நம்பரின் வேலையில் பிறந்த ஆத்மாக்கள் அனைத்து சொரூபத்தின் பிராப்தியின் பொக்கிஷங்களில் வந்த உடனேயே அனுபவியாக இருப்பாங்க. இந்த சொரூபம்தான் என்னுடைய இயற்கையான சொரூபம் அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. சுகத்தினுடைய அனுபவம் இருக்குது, அமைதியினுடைய அனுபவம் இல்லை, அல்லது சாந்தியினுடைய அனுபவம் இருக்குது, சுகத்தின் அனுபவம் இல்லை, சக்தியின் அனுபவம் இல்லை. அப்படி முதல் நம்பரினுடைய வேலையின் அனுபவமாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஒரு நொடியில் ஆஸ்தினுடைய அதிகாரி, இதுதான் வேலை மற்றும் சொரூபம்னு சொல்கிறாங்க பாபா.
இப்போ ரேகையாக என்ன இருக்கும், அதாவது நிலை மற்றும் ஸ்திதியாக என்ன இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. நிச்சய புத்தி ஆகணும் அல்லது நிச்சயம் செய்யணும் அப்படிங்கிற இது என்ன அளவில் கூட இருக்காது. பிறந்த உடனேயே இயற்கையான நிச்சய புத்தியினுடைய ரேகை இருக்கும். எப்படி அல்லது அப்படி அப்படிங்கிற அந்த விஸ்தாரத்தில் செல்ல மாட்டாங்க. இருக்கவே இருக்குது, இதில் இப்படி அல்லது அப்படி அப்படிங்கிற கேள்வி எழாது. அந்த மாதிரி முழு வாழ்க்கையின் அசைக்க முடியாத நிச்சயத்தினுடைய ரேகை, அதாவது ஸ்திதி, மற்ற ஆத்மாக்களுக்கும் தெளிவாக தென்படும். நிச்சயத்தினுடைய ரேகையின் கோடு துண்டுபடாததாக இருக்கும், இடையிடையே துண்டுபட்டதாக இருக்காது. அந்த மாதிரி ரேகை உடையவர்களுடைய நெற்றியில, அதாவது நினைவில் எப்பொழுதும் வெற்றி திலகத்தை பார்க்க தென்படும். அந்த மாதிரி ரேகை உள்ளவங்க எப்படி பிராமணர்களின் எதிர்கால ரூபமான ஸ்ரீ கிருஷ்ணர் பிறக்கும் பொழுதே கிரீடம் அணிந்தவராக காண்பிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி ஜென்மம் எடுத்த உடனேயே சேவையின் பொறுப்பிற்கான கிரீடம் அணிந்தவராக இருப்பாங்க. எப்பொழுதும் ஞான ரத்னங்களுடன் விளையாடுபவராக இருப்பாங்க. எப்பொழுதும் நினைவு மற்றும் குஷியின் ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டே வாழ்க்கையை கழிப்பவராக இருப்பாங்க. எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்திலும் வரதான கை தன்மேல் இருப்பதாக அனுபவம் செய்வாங்க. முழு நாளின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் தன்னோட அனைத்து உறவுகளாலும் நெருக்கம் மற்றும் சாக்கார ரூபத்தில் துணையினுடைய அனுபவம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இயல்பான யோகி மற்றும் சகயோகியாக இருப்பாங்க. இதுதான் நம்பர் ஒன் ரூபம், ரேகை மற்றும் வேலை உள்ளவர்களுடைய அடையாளம். இப்போ தன்னைத்தானே முதல் எண்ணினுடைய ரூபம், ரேகை மற்றும் வேலை உள்ளவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. எட்டு அல்லது நூற்றி எட்டு. நீங்கள் அனைவரும் எதில் இருக்கீங்க? இப்பொழுது கூட மாற்றம் செய்ய முடியும். கடைசியில் இருப்பவர் கூட வேகமாக செல்ல முடியும். இப்பொழுது கூட மாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது மிகவும் காலதாமதம் அப்படிங்கிற அந்த பலகை போடப்படல். மறைவாக ரகசியமாக முயற்சி செய்வது. இரவு பகல் ஒரு திட எண்ணத்தினுடைய முயற்சி செய்கிறவங்க உயரை தாண்டி செய்பவராக ஆக முடியும். ஆகையினால தன்னுடைய பாக்கியத்தை நம்பர் ஒன்னாக ஆக்கும் முயற்சி செய்வது அப்படிங்கிற லாட்ரி வாங்கினீங்க அப்படின்னா அந்த எண் வந்துடும். என்ன செய்யணும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா.
கடைசி வாய்ப்பு ஆகினால கடந்ததை கடந்ததாக ஆக்குங்க, எதிர்காலத்தை உயர்ந்ததாக ஆக்குங்க. ஆகினால பாப்தாதா அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கிறாங்க. பிறகு நாங்கள் செய்ய முடியும், ஆனால் செய்யலை, நேரம் கிடைக்கல, சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி புகார் செய்யாதீங்க. இப்பொழுது கூட இரக்க மனமுடைய தந்தையின் கருணைக்கரம் அனைவரின் மேல் இருக்குது. ஆகையினால தன் மேலும் இரக்க மனமுடையவராக ஆக சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையினுடைய வரதானங்களின் கரத்தை தன்மேல் அனுபவம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் தன்மேல் மற்றும் அனைவர் மேல் இரக்க மனமுடைய, குறைவில்லா இடைவிடாத நிச்சயபுத்தி உடைய இடைவிடாத யோகி, எப்பொழுதும் வெற்றி திலகம் அணிந்த, பிறந்த உடனேயே கிரீடம் அணிந்த அந்த மாதிரி எப்பொழுதும் ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்முடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. தன்னுடைய உலகம் மற்றும் தன்னுடைய சொரூபத்தின் நினைவு மூலம் விலகி இருக்கும் நிலை. தன்னுடைய உண்மையான சொரூபம் மற்றும் தன்னுடைய உலகத்தின் நிலை எப்பொழுதும் நினைவிருக்கிறதான் பாபா கேட்கிறார். நிராகார உலகம் மற்றும் நிராகார ரூபம் இரண்டின் நினைவானது இந்த பழைய உலகத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் விலகி இருப்பவராக மற்றும் அன்பானவராக ஆக்கிறது. இந்த உலகத்தை சேர்ந்தவரே இல்லை, நிராகார உலகத்தில் வசிப்பவராகவே இருக்கிறாங்க. இங்கு சேவைக்காக அவதரித்திருக்கிறாங்க. அப்படி யார் அவதாரமாக இருப்பாரோ அவங்களுக்கு என்ன நினைவு இருக்கும்? எந்த காரியத்துக்காக அவதாரம் எடுத்தாங்களோ அதே காரியம் நினைவு இருக்கும் இல்லையா? அவதாரம் அவதரிப்பதே தர்மத்தின் ஸ்தாபனைக்காகத்தான் அப்படின்னா நீங்கள் அனைவரும் அவதரித்தவர்கள். அவதா அதாவது அவதாரம் அப்படின்னா என்ன நினைவிருக்குது? தர்ம ஸ்தாபனை செய்யும் காரியம்தான் நினைவிருக்குது. தானே தர்ம ஆத்மாவாக ஆகி தர்ம ஸ்தாபனை செய்யும் காரியத்தில் எப்பொழுதும் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா சக்தி அவதாரம் ஆகிட்டீங்க இல்லையா? ஒவ்வொரு சக்தியும் அவதாரம் ஆவீங்க. பாண்டவர்களும் சக்தி ரூபம்தான். ஒரு சர்வ சக்திவான் இருக்கிறார், மற்ற அனைவரும் சக்திகள். அப்படி அனைவரும் சக்தியின் அவதாரங்கள் பாபா சொல்கிறாங்க. இந்த நினைவு மட்டும் இருந்தால் கூட எவ்வளவு இனிமையான வாழ்க்கையின் அனுபவம் செய்வீங்க. நான் இந்த மரண உலகத்தை சேர்ந்தவன் இல்லை, ஆனால் அவதாரம் அப்படிங்கிற இந்த சிறிய விஷயம் மட்டும் நினைவிருந்தால் கூட விலகியவர்களாக ஆகிடுவீங்க.
ஒருவேளை தன்னை அவதாரம் அப்படின்னு நினைக்காம குடும்பஸ்தன் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா குடும்பஸ்தனினுடைய வண்டி சேற்றில் மாற்றி மாட்டிக்கொண்டிருக்கும். குடும்பஸ்தன் இருப்பதே சுமையான நிலையில், ஆனால் அவதாரம் முற்றிலும் லேசான நிலை. அவர் மாட்டிக்கொண்டிருக்கிறார், இவரோ முற்றிலும் விலகி இருப்பவர். சில நேரம் அவதாரம், சில நேரம் குடும்பஸ்தன் அப்படிங்கிற இந்த சக்கரம் ஒருவேளை சுற்றி கொண்டே இருக்குது அப்படின்னா சங்கமயுகத்து உயர்ந்த வாழ்க்கையின் மங்களமான சுகத்தின் வாழ்க்கை சில நேரம் அனுபவமாகும், எப்பொழுதும் ஆகாது. அந்த மாதிரி சுகமான நாட்கள் மீண்டும் ஒருபொழுதும் வராதுன்னு பாபா சொல்கிறாங்க. சங்கமயுகத்தின் ஒவ்வொரு நாளும் மிக பிரியமானது அப்படின்னா அந்த மாதிரி பிரியமான நாளின் மங்களகரமான நேரத்தை எப்படி கழித்து கொண்டிருக்கீங்க? விலைமதிப்பற்ற முறையில் கழித்து கொண்டிருக்கீங்களா அல்லது சாதாரண முறையிலா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு வினாடிக்கும் மதிப்பு இருக்குது, அதை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஐயாயிரம் வருடங்களின் உயர்ந்த பிராப்திக்கான ஆதாரம் இந்த குறைந்த நேரம்தான். அப்படி விலை மதிக்க முடியாத நேரத்தை விலை மதிக்க முடியாத முறையில் உபயோகிக்க வேண்டும் இல்லையா? சாதாரண முறையில் கழிப்பது அப்படின்னா ரத்தினத்தின் மதிப்பை கல்லுக்கு சமமாக ஆக்குவது. ஒருவேளை நேரத்தை வீணாக இழக்கிறீங்க அப்படின்னா ரத்தினத்தை கல்லுக்கு சமமாக உபயோகிக்கிறீங்க. நேரத்துக்கு மதிப்பு வைப்பது அப்படின்னா தன்னுடைய மதிப்பை வைப்பது. நேரத்தை தெரிஞ்சிருக்கீங்க, ஆனால் தெரிந்த சொரூபமாகி நடக்கணும் அப்படிங்கிற இந்த கவனம் வேணுங்கிறாங்க பாபா. இந்த சங்கமயுகத்தின் ஒரு வினாடி கூட என்ன செய்ய முடியாது? ஒரு வினாடியில் இங்கிருந்து நான்கு உலகங்களின் அனுபவத்தை செய்து வர முடியும். அந்த மாதிரி அனுபவியான்னு கேட்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல நேரம் வீணாகி விடவில்லையே. இப்பொழுது உயரம் தாண்டி செல்லுங்க. இப்போது மெதுவாக செல்லும் நேரம் முடிவடைஞ்சிருச்சு. குழந்தை பருவம் குறும்பு காரியங்கள் செய்வதாக இருக்கும். குழந்தை பருவத்தினுடைய குறும்பு காரியம் அனைவருக்கும் பிடிக்கும். பெரியவராகி மதிப்போடு நடந்தீங்க அப்படின்னா பிடிக்கும். அப்படி குழந்தை பருவம் கடந்துருச்சு, வயோதிக நிலை வரை வந்தடைஞ்சிட்டீங்க. இப்போ இந்த குறும்பு காரியம் செய்வது அழகே இல்லைங்கிறாங்க பாபா. வயோதிக நிலையில ஒரே ஒரு காரியம் மட்டும்தான் இருக்குது, தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவை. தூங்கினாலும் கூட நினைவு மற்றும் சேவை. இதைத்தான் வயோதிக நிலை அப்படின்னு சொல்றது. இப்போது கூட ஒருவேளை குழந்தை பருவத்தின் விஷயங்கள், குழந்தை பருவத்தினுடைய சமஸ்காரம் இருக்குது அப்படின்னா அதற்கு முடிவு கட்டுங்க. பந்தனம் இருக்குது, என்ன செய்வேன், எப்படி செய்வேன் அப்படிங்கிற இவை அனைத்தும் குழந்தை பருவத்தினுடைய சினுங்கல்கள்.
இப்போ இந்த நாட்கள் முடிவடைஞ்சிருச்சு. மூன்று காலத்தையும் தெரிந்தவர் தன்னை தெரிந்து கொள்ள முடியாதா? என்ன செய்வது என்று எப்படி சொல்வீங்க? இப்பொழுது இந்த நேரத்தை இழக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஆகத்தான் வேண்டும், விரும்புகிறோம், ஆனால் செய்ய முடிவதில்லை அப்படிங்கிற இந்த குழந்தை பருவத்தினுடைய விஷயங்களின் விளையாட்டை முடிவு கட்டுங்க. இதற்கு இப்பொழுது முடிவு விழா கொண்டாடுங்கன்னு பாபா சொல்கிறார். நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுனால சக்தி நிறைந்த நிலையினுடைய அனுபவம் ஆகும். அனைவரும் எப்பொழுதும் தன்னை ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ட்ரஸ்டி அப்படின்னா எப்பொழுதுமே லேசானவங்க. குடும்பஸ்தன் அப்படின்னா எப்பொழுதும் சுமை உடையவங்க. குடும்பஸ்தானாக இருந்தீங்க அப்படின்னா இறங்கும் கலையில் செல்வீங்க. ட்ரஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஏறும் கலையிலும் செல்வீங்க. ட்ரஸ்டி எப்பொழுதும் கவலையில்லா மகாராஜாவாக இருப்பாங்க. அதாவது கவலையிலிருந்து விடுபட்டவராக இருப்பாங்க. நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று அவருக்கு ஆன்மீக பெருமிதம் இருக்கும்னு பாபா சொல்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆனால் அவர் லேசாக இருப்பாங்க. எப்பொழுதும் விலகியவராக இருப்பாங்க. கொஞ்சம் கூட சூழ்நிலையின் பாதிப்பில் வரமாட்டாங்க. குடும்பஸ்தன் அப்படின்னு நினைக்கிறதுனால என்ன ஏன் என்பது தொடங்கிடுது. ட்ரஸ்டி என்று புரிந்து கொள்றதுனால முற்றுப்புள்ளி வந்துடுது. முற்றுப்புள்ளி அப்படின்னா சக்திசாலியான நிலையினுடைய அனுபவம். அடுத்து பாபா சொல்கிறாங்க, அங்கதனுக்கு சமமான நிலையை உருவாக்குவதற்காக நிச்சயத்தினுடைய அஸ்திவாரத்தை உறுதியாக ஆக்குங்க. அனைவரும் அங்கதனுக்கு சமமாக உறுதியாக இருக்கீங்களா? மாயாவினுடைய எந்த விதமான குழப்பத்திலும் உறுதியானவங்க. மாயாவினுடைய எந்த ஒரு தாக்குதலும் நிலையை அசைக்க முடியாது. அசைவதற்கான காரணமாக என்ன இருக்குது? நிச்சயத்தினுடைய அஸ்திவாரம் உறுதியாக இல்லாத காரணத்தினால தான் ஆடுறாங்க. ஒருவேளை நன்மையே பயக்கும் நேரம் ஆகும். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருக்குது அப்படிங்கிற நிச்சயம் ஒருவேளை இருக்குது அப்படின்னா எவ்வளோதான் புயல் வந்தாலும் கூட அசைக்க முடியாது. இப்போ நிச்சயத்தினுடைய அஸ்திவாரத்தை தீவிரமாக முயற்சி செய்வது அப்படிங்கிற தண்ணீர் விட்டு உறுதியாக்குனீங்க அப்படின்னா எப்பொழுதும் அங்கதனுக்கு சமமாக இருப்பீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. மாயாவினுடைய தாக்குதலை தாக்குதல் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. ஆடுவதற்கான நேரம் போயிடுச்சு. ஒருவேளை இப்போ கூட ஆடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இறுதி சோதனையிலும் ஆடி போயிடுவீங்க. பிறகு பல ஜென்மங்களுக்காக தோல்வி அடைஞ்சிடுவீங்க. ஆகையினால நினைவினுடைய சமஸ்காரத்தை உறுதியாக்குங்க. இந்த அங்கதனுடைய நினைவு சின்னம் என்னுடைய நினைவு சின்னம் தான் அப்படின்னு எப்பொழுதும் நினைவு வச்சிங்க அப்படின்னா சக்தி வந்துடும் சொல்கிறாங்க.
தைரியம் மற்றும் உற்சாகத்தை ஒரே சீராக ஆக்குவதற்காக ஒருவரின் ரசனையில் இருக்கும் நிலை அப்படின்னு பாபா அடுத்ததாக சொல்கிறாங்க. எப்பொழுதும் தைரியம் மற்றும் உற்சாகம் ஒரே சீராக இருக்குதா? எப்பொழுது ஒரே சீரான நிலை இருக்குமோ அப்போ தைரியம் மற்றும் உற்சாகமும் எப்பொழுதும் ஒரே சீராக இருக்கும். மேலே கீழே என்று அப்படி இருக்காது. சில நேரம் அதிகமாக மற்றும் சில நேரம் குறைவாக இருப்பதனுடைய காரணம் என்னன்னு கேட்குறாங்க. அனைத்து பிராப்தியினுடைய அனுபவம் எப்பொழுதும் எதிரில் மற்றும் நினைவில் இருப்பது கிடையாது. இன்று அற்ப காலத்தின் பிராப்தி கூட தைரியம் மற்றும் உற்சாகத்தில் கொண்டு வருவது அப்படின்னா இதுவோ சதா காலத்திற்கானது மற்றும் அனைத்து பிராப்திகளும் ஆனது. அந்த அனைத்து பிராப்திகளினுடைய பட்டியலை எதிரில் வைங்க. பிராப்தி உறுதியானதாக அசைக்க முடியாததாக இருக்குது அப்படின்னா தைரியம் மற்றும் உற்சாகமும் அசையாததாக இருக்கணும். உறுதியானதுக்கு பதிலாக எப்பொழுதும் மனம் சஞ்சலமாகுது, நிலை சஞ்சலத்தில் வருது அப்படின்னா இந்த சஞ்சலத்தினுடைய சமஸ்காரம் யாரிடம் இருக்கும்? இப்பொழுதோ உலகத்தில் நீங்கள் ஆத்மாக்கள் அனைவரையும் விட பெரியவர்கள், அனுபவிகள். பிறகு சஞ்சலம் ஏன் வருதுன்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் தந்தை மற்றும் பிராப்தியை எதிரில் வைக்கிறதுனால ஆடாத, அதாவது ஒரே சீரான நிலை உருவாகிடும். அனைத்து தடைகளும் அழிஞ்சிரும். பிறந்தவுடனேயே வெற்றி திலகம் இடப்பட்டிருக்குது, அது அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற கவனம் மட்டும் வைக்கணும். எப்பொழுதும் புதிய ஊக்கம், புதிய உற்சாகம் மற்றும் புதிய திட்டம் இருக்கணும். குறைந்த செலவு மற்றும் வெற்றி அதிகமாக இருக்கிற மாதிரி சேவையினுடைய திட்டத்தை உருவாக்க சொல்கிறாங்க பாபா. இப்போ சேவைக்கான மிகுந்த வாய்ப்பு இருக்குது, அதை நிறைவேற்றுங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் விசேஷம் மற்றும் புதுமை அவசியம் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. அனைவருக்கும் அனுபவம் செய்விக்கும் திட்டத்தை உருவாக்க சொல்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்தது டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களும் தந்தைக்கு சமமானவங்க இல்லையா? எப்படி தந்தை ஆசிரியராக இருக்கிறார் அப்படின்னா அதே போல் நீங்களும் ஆசிரியர்கள். ஆகையினால சமநிலை ஆயிடுச்சு இல்லையா? அப்படி சமமானவர்களை என்னன்னு சொல்றது? நண்பன். டீச்சர்களும் பாப்தாதாவும் நண்பர்கள். இந்த நட்பின் உறவு கூட நினைவிருந்தால் சகஜ யோகியாக ஆயிடுவீங்க. நட்பின் உறவு மிக நெருக்கமான உறவு. நண்பர்கள் அவர்களுக்குள் எவ்வளவு மறைக்காமல் இருப்பார்களோ அந்த அளவு தன்னுடைய தாய் தந்தையிடமும் இருப்பது கிடையாது. நண்பனுடைய உறவு நினைவிருக்குது அப்படின்னா உன்னோடு தான் சாப்பிடுவேன், உன்னோடு தான் அமர்வேன், உன்னோடு தான் விளையாடுவேன் அப்படிங்கிற இந்த பயிற்சி சுலபமாகிடும். அப்படி அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
பஞ்சாப் மற்றும் டெல்லி இரண்டினுடைய ஆசிரியர்கள் அப்படின்னா இருவர்களும் சகோதரன் சகோதரி ஆகிட்டீங்க. டெல்லி சகோதரன், பஞ்சாப் சகோதரி. பஞ்சாப் கூட டெல்லியிலிருந்து தான் உருவானது இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. வரதானம், பார்வையாளர் நிலையில நிலைத்திருந்து சூழ்நிலைகளுடைய விளையாட்டை பார்க்கக்கூடிய திருப்தியான ஆத்மா ஆகுக. திருப்தியான ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, பார்வையாளர் நிலையில நிலைத்திருந்து சூழ்நிலைகளுடைய விளையாட்டை பார்க்கணும். எப்படிப்பட்ட அசைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் பார்வையாளர் நிலையில நிலைச்சிட்டீங்க அப்படின்னா உண்மை இல்லை, பொம்மலாட்டம் நடப்பது போல அனுபவம் செய்வீங்க. தன்னுடைய மரியாதையிலிருந்து கொண்டே விளையாட்டை பாருங்கிறாங்க பாபா. சங்கமயுகத்தினுடைய உயர்ந்த மரியாதை திருப்தியான ஆத்மா ஆகிறது மற்றும் திருப்தியாக இருப்பது. இந்த மரியாதையில இருக்கிறவங்க ஒருபொழுதும் தொந்தரவு அடைய முடியாது. சங்கம யுகத்துல பாப்தாதாவினுடைய விசேஷ பரிசு திருப்தின்னு சொல்றாங்க பாபா. ஸ்லோகன், மனதனுடைய குஷி முகத்தில் தெளிவாக தென்படுகிற மாதிரி குஷி நிறைந்தவராக ஆகுங்கிறாங்க பாபா. மனதனுடைய குஷி முகத்துல தெளிவாக தென்படுற மாதிரி குஷியாக குஷி நிறைந்தவர்களாக ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.